Star Selva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குடிக்கு பக்கத்தில் இருக்க எமனேரியை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடிக்கு பக்கத்தில் இருக்க எமனேரி. எமனேரிங்கிறது இதுதான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஏரி. அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய ஏரி இது. இந்த ஏரி ஃபுல்லாக இப்போ தண்ணி ஒரு முக்கால் வாசி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆற்றுல நல்லா மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சிங்கன்னா அந்த ஏரி ஃபுல்லாக நம்பிடும். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கால் வாசி தண்ணி இருக்குது. அந்த ஏரி நம்பினுச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே விவசாயத்துக்காக இந்த ஏரியிலேருந்து நீர்ப்பாசனம் விவசாயத்துக்கு போகுது. பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் வரைக்கும் போகுது. விருதாச்சலம் இது வழியில் திட்டக்குடிக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்கள் வழியில போயிட்டு விருதாச்சலம் பக்கமாக வரைக்கும் போகுது இந்த தண்ணி. இதனால் விவசாயிகள் எல்லாம் இந்த தண்ணியை வச்சு தான் பயிர் பண்ணுறாங்க. இந்த சைடு வந்துட்டு சரியாக கிணறு வந்துட்டு அந்த சைடு எப்படின்னா சேலம் மாவட்டம் இந்த சைடுலாம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரி பாசனம் தான். இந்த எமனேரியுடைய நீர் பாசனம் தான். ஒரு சில பேர் வந்து நிலப்போர் வந்து அடித்து வச்சுருக்காங்க. இது வந்துட்டு இந்த சைடு அந்த போர் அடிக்காதவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியோட நீர் பாசனம் தான். இங்கே வயல் ஓட்டுவாங்க, ஏரியோட நெல் பயிர் செய்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியோட நீர் பாசனத்துலேருந்து போகுது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி இருக்குது. இதில் வந்துட்டு மீனும் வளர்க்குறாங்க. மீன் வளர்த்து மீன் பிடிச்சி விற்கிறவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சரியாக மழை இல்லை. மழை இல்லாததுனால பார்த்தீங்கன்னா ஏரியில் ஒரு பாதி அளவு தான் சொல்ல போனால் தண்ணி இருக்குது. பாதிக்கு மேலே இருக்குது. தண்ணி ஃபுல்லாக நம்பலை. இந்த வருஷம் கொஞ்சம் வெயில் அடிச்சுட்டே இருக்கிறதுனால மழை இல்லாததுனால பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் இருக்குது. இதுதான் யமன் ஏரின்னு சொல்கிறது. இது மிகப்பெரிய ஏரி. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா யமன் ஏரிங்கிறது ரொம்ப பெரிய ஏரி தமிழ்நாட்டில். சின்ன கிராமங்களில் இருக்கிற ஏரியில் இது கொஞ்சம் பெரிய ஏரின்னு பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம் இல்லை, இது நீர்ப்பாசனம் இருக்கிற ஏரி இது. ஏன்னா இந்த சைடு விருதாச்சலம் வரைக்குமே இந்த நம்பி தான் பயிர் செய்கிறாங்க, இந்த ஏரி நம்பி. அதனால் மிகப்பெரிய ஏரி. இதை நான் உங்களுக்கு இன்னைக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நான் நிறையா ஏரி அப்புறம் அருவிகள் இந்த மாதிரிலாம் நான் நிறையா உங்களுக்கு காமிப்பேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கிறோம். நன்றி, வணக்கம்.